அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய சிறுகதை அசோகமரம் பூக்கவில்லை கதையின் தொடர்ச்சி. சவிதா தன் தமையனை கருணை பொங்கும் இதயத்துடன் ஒரு முறை எண்ணி பார்த்தாள். தாய் தகப்பன் இல்லாத குடும்பம். சவிதாவின் தமக்கையை இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்படுத்தி தனது ஒரு சுமையை குறைத்து கொண்டிருந்தார் அண்ணன். இரண்டு தம்பிகள் படிப்புக்கும் பிற்கால வாழ்விற்கும் அவனை அண்டியிருந்தனர். சவிதா படிப்பில் கெட்டி சவிதா படிப்பில் கெட்டி வகுப்பில் முதல் மாணவி. கல்லூரியில் தங்கப்பதக்கம் வாங்கின பெருமை அண்ணனுக்கு. நீ நல்லா படிச்சு வேலைக்கு போமா, தன்னால ஒருத்தன் வந்து கொத்திக்கிட்டு போவான் என்று பீற்றிக் கொண்டார். வங்கியில் வேலைக்கு சேர்ந்தபொழுது உணர்ச்சி பொங்க சவிதா அண்ணனிடம் கூறினாள். அண்ணா, எங்களுக்கு நீங்க உழைச்சது போதும்ண்ணா. இனிமே அந்த ஜவுளி கடை கணக்கர் வேலையை விடுங்க, நான் சம்பாதிக்கிறேன். பைத்தியம், நீ சம்பாதிச்சு நான் சாப்பிடக்கூடாதுமா. இந்த வேலை உனக்கு ஒரு ஊன்றுகோல், பொருளாதார சுதந்திரம். இதை எக்காரணம் கொண்டும் விட்டுடாதே. உன் புருஷன் சம்பாதித்தில் தான் எல்லாம் வாங்கணும்னு நீ சதா கையேந்திக்கிட்டு கண்ணை கசக்கிக்கிட்டு நிற்க வேண்டாம். நீயே இஷ்டப்பட்டதை வாங்கிக்கலாம், தெரிஞ்சுக்க. அன்புடன் அறிவுரைகள் வழங்கினார் அவர். தெரிந்த உறவினர் மூலம் வீடு தேடி வந்த கிருஷ்ணவேணியின் உள்நோக்கம் அவளது அண்ணனுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லைதான். திருவல்லிக்கேணி சந்தில் ஓட்டு குடுத்தனத்திற்குள் பெண் பார்க்க அந்த அம்மாள் வந்தபோது அவர் கைகால்கள் பதறின. உங்க பொண்ண பேங்க்லயே பார்த்துட்டோம். எங்க சித்தப்பா மகன் தான் சொன்னார். உங்களுக்கு ரொம்ப சிநேகிதராம். வலுவிலே வந்த ஸ்ரீதேவி போல கிருஷ்ணவேணி அம்மாள் அவர் கண்களுக்கு தோன்றினாள். மந்தைவெளி பக்கம் பெரிய பிளாட், பெரிய மகன் பதவியில் இருக்கிறான். அவன் மனைவியும் பெரிய இடம், வேறு தொல்லை இல்லை. ஆனந்த் பார்க்க லட்சணமாக வேறு இருந்தான். காதோர கிருதாவும் சுருள் கிராப்பும் நிறமுமாக பையன் அம்சமாக இருக்கிறான். அண்ணன் கிறங்கி போனார். பெரியவன் இன்ஜினியருக்கு படித்தான். சின்னவன் படிப்பில் அத்தனை நாட்டம் விழல. பட்டம் வாங்கிறதுக்குள்ளார இந்த வேலை கிடைச்சிது. சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா பிறகு எங்கே படிப்பை முடிக்கிறது? உங்க தங்கச்சியையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுங்க. பிறகு நாள் பார்த்து கிருஷ்ணவேணி முடித்து விட்டாள். படிப்பு குறைவானால் என்ன, எளிமையான முறையில் கையை கடிக்காமல் திருநீர்மலையில் கல்யாணம். எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் கையோடு சவிதாவை புககத்திற்கு அழைத்து போய்விட்டார்கள். ஏதோ நம்மால் முடிந்தவரை சீர் செய்து அனுப்பி வைத்தோம் என்ற திருப்தியில் அண்ணன் இருந்து விட்டார். கல்யாணம் ஆகிவிட்டது என்றதும் ஒரு பெண்ணின் களி தீர்ந்து விட்டதா? இல்லை. சில சமயங்களில் அவளது பலி அதன் பிறகுதான் ஆரம்பிக்கிறது. அவளை பொறுத்தவரையில் ஆனந்தன் சுயநலம் மிகுந்த ஒரு மனிதன். அவனது தேவைகள் விருப்பு வெறுப்புகளை அவள் மீது சுமத்தி தன் காரியங்களை செயலாக்குவதில் சமர்த்தன்.
சவிதாவுக்கு தன் குறைகளை எவரிடம் சென்று முறையிட முடியும்? அவளது தமக்கை வாழ்க்கைப்பட்ட இடத்தில் பிள்ளை இல்லாத குறையுடன் குமைந்து கொண்டிருந்தாள். அண்ணன் திருமணத்தை பற்றிய நினைவே இல்லாமல் தம்பிகளின் வாழ்க்கைக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். திருமணமாகி சுகமாக தங்கை வாழ்கிறாள் என்று அவர் மன சமாதானத்துடன் இருக்கட்டுமே. சவிதா பிறந்தகம் பக்கம் போவதை தவிர்த்தாள். மாதச்சம்பளம் முழுவதும் மாமியாரின் கையில் போன பிறகுதான் சவிதா விளங்கி கொண்டாள். சம்பளம் குறைவான மகனுக்கு, படிப்பு மட்டமான மகனுக்கு ஈடு கொடுக்க படித்த அறிவுள்ள சம்பாதிக்கும் மருமகள் தேவை. சவிதா அந்த இடத்தை பூர்த்தி செய்து விட்டாள். வீட்டு மேல கடன் இருக்குது, அதை அடைக்கணும்னா பிள்ளைங்க தானே கொடுக்கணும். கிருஷ்ணவேணி அடிக்கடி ஜாடையாக கூறுவதன் பொருளும் அவளுக்கு புரிந்திருந்தது. சம்பாதிப்பது கடன் அடைக்கவே. உன் புருஷனால் முடியாததை மருமகளே நீ கொடு. உனக்கு கணவன் தேவை, எனக்கு பணம் தேவை. வியாபார நோக்கமான ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம். சவிதா இதையெல்லாம் பொருட்படுத்தியிருக்கவே மாட்டாள். அவளிடம் மாமியார் ஒரு துளி அன்பு காட்டியிருந்தாள். வீட்டில் மற்றவர்கள் எப்படி நடந்திருந்தாலும் வீட்டின் தலைவி என்ற முறையில் அவள் பரிவுடன் நடந்திருந்தால் சவிதா எந்த துன்பத்தையும் பொருட்படுத்தி இருக்க மாட்டாள். சமீப காலமாக அவளை கேவலப்படுத்துவதை அவளால் சகித்து கொள்ள முடியாமல் போயிற்று. அன்று டாக்டர் ரேவதி கிளினிக்கிலிருந்து திரும்பியதும் வீட்டில் நடந்த நிகழ்ச்சி அவளை ஒரு வினாடி செயலிழக்கச் செய்தது. அழைப்பு மணியை அலற விடுறது யாரு? அதட்டியபடி பானுமதி கதவை திறந்தாள். ஓ சின்ன நீ, என்ன குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கீங்களா? ஜோராக பெல் அடிச்சிங்க? தொடர்ந்து கிண்டலாக வரவேற்றாள். முன்புற வரவேற்பறை ஓரத்தில் சுவருக்குள் பதிந்திருந்த அலமாரிக்குள் செருப்புகளை கழட்டி வைத்து மூடினாள் சவிதா. அவளது தெம்பும் அத்துடன் மூடிக்கொண்டு விட்ட உணர்வு. தோல்பையை இறுக்கியபடி உள்ளே செல்ல முயன்றாள். டாக்டர் அம்மா என்ன சொன்னாங்க? பெரிய மைத்துனர், நாத்தி, ஓரகத்தி என எல்லோர் முன்னிலையிலும் மாமியார் கேட்டது ஏனோ சவிதாவிற்கு பிடிக்கவில்லை. மெல்லிய குரலில் மாமியார் அருகே வந்தாள். எனக்கு உடம்பில் கோளாறு எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொன்னாங்க என்றாள். கிருஷ்ணவேணி அம்மாள் விடுவதாக இல்லை. அப்ப நீ சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அதற்கு மேல் சவிதாவின் பொறுமை எல்லை கடந்து விட்டிருந்தது. அது புரியலையம்மா, அண்ணன் மேலதான் கோளாறுன்னு சொல்றாங்க, அப்படித்தானே? பானுமதி தலையிட்டதும் கோபமாக அவளை வெறித்து பார்த்தாள் சவிதா. நான் கேட்டதற்கு அவளை எதுக்கு வெறிச்சு பார்க்கற? மாமியார் அதட்டினாள். டாக்டர் ரேவதி உங்கள் மகன் உடம்பையும் பரிசோதிக்கணும் என்று சொன்னாங்க. நிதானமாக கூறிவிட்டு உள்ளே செல்ல திரும்பினாள் சவிதா. நல்லா இருக்கே நியாயம், எதுக்காக அவனை பரீட்சை செய்யறதாம்? மாமியாரின் அதட்டலான கேள்விக்கு பதிலளிக்காமல் உள்ளே சென்றாள் சவிதா. மருமகளை தொடர்ந்து வந்த கிருஷ்ணவேணி குரலை உயர்த்தியபடி, யார் பேர்ல குத்தம் சொல்றதுனே இல்லையா? குழந்தை குட்டிகளை பெத்து வம்சம் தழைக்கிற குடும்பம் எங்களது. மலட்டுத்தனங்கிறது இந்த குடும்பத்துல இல்லை. சாட்டையடி விழுந்தாள் போல வார்த்தைகளை கேட்டு வெடுக்கென நிமிர்ந்தாள் சவிதா. என்ன சொல்றீங்க அத்தை? உண்மையைத்தான் சொல்றேன். உங்க அக்கா கறி ஒருத்தி போதாதா உங்க வம்சத்து யோகியத்தை பத்தி சொல்றதுக்கு?
வயித்தை துடைச்சிக்கிட்டு வந்து நிற்கிற குடும்பம் தானே, நீ மட்டும் எப்படி இருப்பியாம்? படபடத்தாள் கிருஷ்ணவேணி. அவள் பின்னால் எட்டி பார்த்த பானுமதியின் முகத்தில் விஷமச் சிரிப்பு. எதுக்காக கவலைப்படுறீங்க நீ? இந்த காலத்துல டெஸ்ட் டியூப் குழந்தைங்க பிறக்குதே, நீங்களும் முயற்சி செய்யலாமே. ஷட்டப் பானுமதி, பெரியவங்க கிட்ட எதை பேசுறதுன்னு வரமுறை வேணாம் உனக்கு. பொறுக்க முடியாத கோபத்தில் சீறினாள் சவிதா. கிருஷ்ணவேணியின் முகம் கோபத்தால் ஜொலிக்க ஆரம்பித்தது. என்ன சொன்ன? என் மகளை பார்த்து வாயை மூடுனா சொன்ன? உனக்கு எத்தனை துணிச்சல்! என் எதிரேயே அவளை இப்படி அலட்சியமா பேசுறியே. சவிதாவின் உடல் முழுவதும் உணர்ச்சியில் துடித்தது. உதடுகள் நடுங்கின. அத்தை, நீங்க வீட்டுக்கு பெரியவங்க, பானுமதி வயசுல சின்ன பொண்ணு, இப்படிப்பட்ட விஷயங்களை கேலி செய்து குத்தி காட்டலாமா? சொல்லுங்க என்றாள் குரல் நடுங்க. உள்ளதை சொன்னா உடம்புக்கு நோப்பாலமா, உனக்கு சுடுது, என்ன செய்யறது? மாமியார் வெடித்தாள். தப்பு என் பேர்ல இல்ல, உங்க மகனையும் டாக்டர் கிட்ட அனுப்புங்க. பிறகு என் பேர்ல தவறுனா நீங்க என் மேல் நெருப்ப வாரி கொட்டினாலும் ஒத்துக்கிறேன். அது வரைக்கும் வார்த்தையால நெருப்ப கொட்டிடாதீங்கன்னு தான் சொன்னேன். சரிதாவின் கண்களில் நீர் பெருக கன்னங்களின் மீது சுட ஆரம்பித்தது. எங்க மேல எரிந்து விழுந்து என்ன பயன்? நாங்க எதுக்காக ஆனந்த் மேல சந்தேகப்படணும்? உனக்கு சாமர்த்தியம் இருந்தா உன் புருஷன்கிட்டயே சொல்லு, சீறினாள் மாமியார். அண்ணனை கூட்டிக்கிட்டு போய் டாக்டர் கிட்ட செக்கப் செய்து கொள்ள சொல்லுங்க. அதை விட்டுட்டு என்கிட்ட எரிந்து விழுவானே. வாங்கம்மா போகலாம். பானுமதி தாயின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போனாள். அன்று இரவு சாப்பாட்டின் பொழுது வீட்டில் ஒரு பயங்கர அமைதி. ஆபீஸிலிருந்து வீடு திரும்பிய ஆனந்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் என்னவோ நடந்திருக்கிறது என்பது மட்டும் அவனுக்கு உணர்த்தியது. ஒன்றும் தெரியாதவன் போல் அவன் இரவு படுக்கப் போனான். கணவனை தனிமையில் கண்டதும் சவிதா மனம் உடைந்து போனாள். கட்டிலின் மீது அமர்ந்தவன் விசித்து விசித்து குழந்தை போல் அழும் மனைவியை வியப்புடன் பார்த்தான். என்ன நடந்தது சவிதா? ஏன் அழற? இப்படி உட்காரு. ஆறுதலாக கூறியதை கேட்டதும் அருகே வந்து அமர்ந்தாள் அவள். அதுகாரும் அடக்கி வைத்திருந்த துயரம் மடை வெள்ளமாக பாய ஆரம்பித்தது. சு, அழாதே, நடந்ததை சொல்லு. அவளது தோளை பற்றியபடி உலுக்கினான். சிறிது நேரத்தில் விசும்பல் அடங்கியது. கணவனது தோளில் ஆதரவாக சாய்ந்து கொண்டாள் சவிதா. டாக்டர் ரேவதி கூறியது முதல் வீட்டில் நடந்தது வரை திணறலுடன் கூறியவளை வெறித்து பார்த்தான் ஆனந்த். நானும் தான் கேட்கிறேன், அம்மா கேட்டதுல என்ன தவறு? உன்னைத்தானே பரிசோதிக்கணும். என்ன எதுக்காக அந்த டாக்டர் அம்மா வர சொல்றாங்க? சிறிது சினத்துடன் கேட்டான் ஆனந்தன். கணவனது தோளிலிருந்து வெடுக்கென தலையை நிமிர்த்தினாள் சவிதா. அவனை ஏறிட்டு பார்த்தவள், நீங்களுமா அவர்களாட்டம் சொல்றீங்க என்றாள் வேதனையும் துயரமுமான குரலில். நான் ஆண் பிள்ளை, இது மாதிரியெல்லாம் டாக்டர் கிட்ட வந்து நிக்க எனக்கு நேரமும் இல்லை, என் பேர்ல எந்த தவறும் இல்லை, போதுமா?
நறுக்கென பதில் சொல்லிவிட்டு கட்டில் மீது படுத்து விட்டான் அவன். கணவனது துணையே ஊன்றுகோலாக கருதி வந்தவளுக்கு அவளது கால்களையும் தட்டிவிட்டு கைகோலையும் பிடுங்கி எறிந்த உணர்வு. ஆயிரம் ஊசிகளாக உள்ளத்தை குத்தி ரணமாக்கியது நீயுமா? துணை என்று வந்த நீயே என்னை உதறிவிட்ட பிறகு மற்றவங்க சொல்லும்பு என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே நெஞ்சில் ஊசி குத்த இடமில்லாத ரணம் இருக்கும்போது வேறு எவர் வந்து வார்த்தைகளால் குத்த முடியும்? இரவு முழுவதும் அழுது தீர்த்தாள் சவிதா. மனைவியிடம் முகம் கொடுத்து பேசாமல் இரண்டு நாள் இருந்த பிறகு மூன்றாம் நாள் டூர் புறப்பட்டு போனான் ஆனந்தன். அவன் வரையில் இந்த நரகத்திலிருந்து விடுதலை அவளுக்கு. இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.